வணக்கம் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் Arul's Classroom சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் காணக்கூடிய பாடம் வகுப்பு 7, நிலத்தோற்றங்கள் மதிப்பீடு வினாக்கள். சரியான விடையை தேர்வு செய்க. மலையடிவாரத்தில் ஆறுகளால் படிய வைக்கப்படும் வண்டல் படிவுகள் டேஸ் ஆகும். வண்டல் விசிறி. இரண்டாவது, குற்றால நீர்வீழ்ச்சி டேஸ் ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. சிற்றாறு. பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் Nilathotram டேஸ் ஆகும். மொரைன். நான்காவது, மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம் எது? சீனா. பின் குறிப்பிடவற்றில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாத ஒன்று எது? கடற்கரைகள். கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1. பாறைகள் உடைவதையும் மற்றும் நொறுங்குவதையும் டேஸ் என்கிறோம். வானிலை சிதைவு. ஆறு ஏரியில் அல்லது கடலில் சேருமிடம் டேஸ் எனப்படுகிறது. ஆற்று முகத்துவாரம். மூன்றாவது, காற்று அரிப்பு தனிக்குன்றுகள் தென்னாப்பிரிக்காவின் டேஸ் பாலைவனத்தில் காணப்படுகிறது. கலஹாரி. ஜெர்மனியில் காணப்படும் சர்க் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கார்சர்க். உலகின் மிக நீண்ட கடற்கரை டேஸ் ஆகும். மியாமி கடற்கரை. இந்த மியாமி கடற்கரை அமெரிக்காவில் உள்ளது. மூன்றாவது பொறுத்துக. பாறை உடைதல் மற்றும் நொறுங்குதல், இதனுடைய விடை பாறை சிதைவுகள். கைவிடப்பட்ட மியாண்டர் வளைவுகள், இதனுடைய விடை குதிரை குளம்பு ஏரி. நகரும் ஒரு பெரும் பனிக்குவியல், இதனுடைய விடை பனியாறு. பிறை வடிவ மணல் குன்றுகள், இதனுடைய விடை ஃபர்கான்கள். வேம்பநாடு ஏரி, இதனுடைய விடை காயல். இந்த காயல் எங்கு உள்ளது? கேரளாவில் உள்ளது. நான்காவது, பின்வரும் தகவல்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை குறியிடுக. கூற்று: முகத்துவார பகுதியில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாக்கப்படுகின்றன. சரி. காரணம், ஆறு கடல் பகுதியை அடையும் போது ஆற்றின் வேகம் குறைகிறது. சரி. இந்த கேள்வியில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. இரண்டாவது கூற்று, கடல் வளைவுகள் இறுதியில் கடல் தூண்களாகின்றன. இது சரியான விடை. காரணம், கடல் தூண்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன. இது தவறு. இதனுடைய விடை கூற்று சரி, காரணம் தவறு ஆகும்.
ஐந்தாவது, பின்வருவனவற்றுக்கு விடையளிக்க. அரித்தல் வரையறு. நீர், காற்று, பனி மற்றும் கடல் அலைகள் என பல்வகைப்பட்ட காரணிகளால் புவியின் நிலத்தோற்றங்கள் அடித்துச் செல்லப்படுவதை அரித்தல் என்கிறோம். உட்பாய தேக்கம் என்றால் என்ன? நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழி உறுதல் காரணமாக ஏற்படும் பெரும்பள்ளம் உட்பாய்வு தேக்கம் எனப்படுகிறது. மூன்றாவது, குதிரை குளம்பு ஏரி எவ்வாறு உருவாகிறது? ஆற்று வளைவுகளின் இரு பக்கங்களிலும் தொடர்ந்து அரித்தல் மற்றும் ஆற்று வளைவின் கழுத்துப் பகுதிகள் நெருங்கி வருகின்றன. நாளடைவில் ஆற்று வளைவு ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியாக உருவெடுக்கின்றது. இதுவே குதிரை குளம்பு ஏரி எனப்படுகிறது. பனியாற்று அரித்தலினால் ஏற்படும் முதன்மை நிலத்தோற்றங்களை குறிப்பிடவும். 1. சர்க்குகள். 2. அரட்டுகள். 3. யூ வடிவ பள்ளத்தாக்குகள். காளான் பாறைகள் பற்றி குறிப்பு எழுதுக. இந்த காளான் பாறை படத்தை பாருங்கள். மேலே கொடை மாதிரி காளான் போன்று இருக்கும், கீழே அதோட தண்டு மாதிரி இருக்கும். பாறையின் மேற்பகுதியை விட கீழ்ப்பகுதியை காற்று வேகமாக அரிக்கின்ற காரணத்தினால் அப்பாறைகளின் மேற்பகுதி அகன்றும் மற்றும் அடிப்பகுதி குறுகலாகவும் காணப்படுகின்றன. இவை காளான் பாறைகள் எனப்படுகின்றன. ஆறாவது, காயல்கள் என்றால் என்ன? ஒரு உதாரணம் தருக. கடற்கரையிலிருந்து பகுதியாகவோ அல்லது முற்றிலுமாக பிரிக்கப்பட்ட ஆழம் குறைவான நீர்த்தேக்கம் காயல்கள் அல்லது உப்பங்கழிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு, ஒடிசாவில் உள்ள சிலிக்கா ஏரி, தமிழ்நாட்டில் உள்ள பழவேற்காடு ஏரி, கேரளாவில் உள்ள வேம்பநாடு ஏரி போன்றவை காயல்கள் ஆகும். அடுத்ததாக கீழ்குறிப்பிட்டவைகளை வேறுபடுத்துக. முதலாவது கிளையாறு மற்றும் துணையாறு. கிளையாறுனா என்ன? ஒரு ஆற்றிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு தான் கிளையாறு. துணையாறு அப்படின்றது என்னது? ஒரு பெரிய ஆற்றோட சின்ன சின்ன ஆறுகள் அதோட சேர்ந்து பயணிப்பது தான் துணையாறு அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது வி வடிவ பள்ளத்தாக்கு மற்றும் யூ வடிவ பள்ளத்தாக்கு. வி வடிவ பள்ளத்தாக்கை ஒரு பக்கம் அழிக்குங்க, யூ வடிவ பள்ளத்தாக்கை ஒரு பக்கம் அழிக்குங்க. ஆற்றின் அறுத்தல் செயலால் ஏற்படும் Nilathotram வி வடிவ பள்ளத்தாக்கு. பனியாற்றின் அடித்தல் செயலால் ஏற்படும் Nilathotram யூ வடிவ பள்ளத்தாக்கு ஆகும்.
ஆற்று நீரானது செங்குத்து சரிவை கொண்ட மலைப்பிரதேசத்தை அழிப்பதால் அங்கு ஆழமான வி வடிவ பள்ளத்தாக்குகளை உருவாக்குகிறது. யூ வடிவ பள்ளத்தாக்கு. இரண்டாவது, பனியாற்றின் பக்கவாற்று மற்றும் செங்குத்து அரிப்பினால் ஆழப்படுத்துதல் மற்றும் அகலப்படுத்துதல் மூலம் யூ வடிவ பள்ளத்தாக்குகளை உருவாக்குகின்றன. அடுத்ததாக கண்டப்பனியாறு மலைப்பனியாறு வேறுபடுத்துக. கண்டப்பகுதியில் பெரும்பரப்பில் பரவி காணப்படும் அடர்ந்த பனிப்படலம் கண்டப்பனியாறு ஆகும். மலையிலிருந்து பள்ளத்தாக்கை நோக்கி நகரும் பனியாறு பள்ளத்தாக்கு பனியாறு ஆகும். அடுத்ததாக நம்ம பார்ப்பது காரணம் தருக. முதலாவது வினா, ஆற்று வளைவுகளின் கழுத்து பகுதிகள் நெருங்கி வருகின்றன. காரணம், மியாண்டர் என்று அழைக்கப்படும் ஆற்று வளைவுகள் இரு பக்கங்களிலும் தொடர்ந்து அரித்தல் மற்றும் படிதல் செயல்களுக்கு உட்படுவதால் ஆற்று வளைவின் கழுத்து பகுதிகள் குறைந்து வருகின்றன. வெள்ளச் சமவெளிகள் மிகவும் வளமிக்கதாக உள்ளன. காரணம் கூறு. ஆறு தன் கரைகளை தாண்டி நிரம்பி வழிகின்ற போது ஆற்றின் அண்டை பகுதிகள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. இவ்வெள்ளப்பெருக்கானது மென்மையான மண் மற்றும் இதர பொருட்களை அடுக்குகளாக படிய வைக்கின்றது. இவை வண்டல் படிவுகள் ஆகும். இதனால் வளமான சமவெளி உண்டாகிறது. எனவேதான் வெள்ளச் சமவெளிகள் மிகவும் வளம் மிக்கதாக உள்ளன. மூன்றாவது, கடல் குகைகள் கடல் தூண்களாக மாறுகின்றன. காரணம் கூறு. கடல் குகைகளில் உட்குழிவு பெரிதாகும் போது குகையின் மேற்கூரை மட்டும் எஞ்சி நிற்கின்றது. கடல் வளைவுகளை தோற்றுவிக்கின்றது. ஒரு கட்டத்தில் கடல் அலைகள் மேற்கூரையும் அரிப்பதால் பக்கச்சுவர்கள் மட்டும் எஞ்சி நிற்கின்றன. இந்த சுவர் போன்ற தோற்றங்கள் கடல் தூண்கள் எனப்படும். பத்தியளவில் விடையளிக்க. ஆற்றின் அரிப்பால் தோன்றும் வேறுபட்ட நிலத்தோற்றங்களை விவரிக்க. பிக் கொஸ்டினில் ஃபஸ்ட்டு வி வடிவ பள்ளத்தாக்கு எழுதிக்கோங்க. ஆற்று நீரானது செங்குத்து சரிவை கொண்ட மலைப்பிரதேசத்தை அரிப்பதால் அங்கு ஆழமான வி வடிவ பள்ளத்தாக்கு தோன்றுகின்றன. இரண்டாவது பாயிண்ட், அதில் நீர்வீழ்ச்சி எழுதிக்கோங்க. ஆற்று நீரானது ஒரு செங்குத்து பாறையின் வன்சரிவின் விளிம்பில் கீழ்நோக்கி வீழ்வதை நீர்வீழ்ச்சி என்கிறோம். மூன்றாவது பாயிண்ட்டு, குதிரை குழம்பு ஏரி. அது ஏற்கனவே நம்ம சின்ன கொஸ்டினில் பார்த்துருக்கோம். அந்த கொஸ்டினுக்குரிய விடையை அப்படியே இதில் எழுதிடலாம். இந்த வினாவுக்கு மொத்தம் 3 பாயிண்ட்டுகள். அந்த 3 பாயிண்ட்டுகளை அழகாக எழுதிருங்க. அடுத்த கொஸ்டின், காற்றின் சரிவுகளால் ஏற்படும் நிலத்தோற்றங்களை விவரிக்க. இது காளான் பாறை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த கேள்விக்கான பதிலை இங்கே எழுதிருங்க மொதல் பாயிண்டில். இரண்டாவது பாயிண்ட்டாக எதை நம்ம எழுதணும் அப்படின்னா காற்று அரிப்பு தனிக்கூற்றுகளை எழுதணும்.
மூன்றாவது பாயிண்ட்டு, மணல் குன்றுகளை பக்கம் 173 இருக்க சின்ன பேராக இருக்குது, அந்த இதை இங்கே எழுதிடலாம் நம்ம. மூன்றாவது, அரட்டுகள் எவ்வாறு தோன்றுகின்றன? இரண்டோ அல்லது அதற்கு மேற்பட்ட சர்க்குகள் ஒன்றை நோக்கி ஒன்று நகரும்போது குறுகிய செங்குத்து மற்றும் சரிவான பக்கங்களுடன் கூடிய முகடுகளாக மாற்றமடைகின்றன. இம்முகடுகள் அரட்டுகள் என்ற கத்திமுனை குன்றுகளாக உருவெடுக்கின்றன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிலத்தோற்றங்களை தொடர்புடைய கட்டங்களில் நிரப்பவும். அங்கே அவங்க ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அது எதுக்கு நேராக வரும் அப்படின்றத நம்ம எழுதணும்.
ஆறு, அரிப்பினால் ஏற்படும் Nilathotram we வடிவ பள்ளத்தாக்கு. படியவித்தினால் ஏற்படும் Nilathotram வண்டல் விசிறி. பனியாறு, அரிப்பினால் ஏற்படும் Nilathotram அரட்டுகள். படியவித்தினால் ஏற்படும் Nilathotram மொரைன். காற்று, அரிப்பினால் ஏற்படும் Nilathotram தனிக்குன்றுகள். படிவத்தினால் ஏற்படுவது பர்கான். கடல் அலை, அரிப்பினால் ஏற்படும் Nilathotram ஓங்கல். படிவத்தினால் ஏற்படும் Nilathotram காயல்.
Arul's Classroom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் மாணவர்களே. மற்றும் ஒரு பாடத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.